Hi everyone, welcome to Takkunu Hindi YouTube channel. இன்னைக்கு வீடியோல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நிறைய பேர் நார்த் இந்தியால இருப்பீங்க, இல்ல நார்த் இந்தியாவுக்கு ட்ரெயின்ல டிராவல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி நேரத்துல ட்ரெயின் வரதுக்கு முன்னாடி ரயில்வே ஸ்டேஷன்லயும் சரி, இல்ல ட்ரெயின்குள்ளேயும் சரி, என்னென்ன ஹிந்தி சென்டென்சஸ் மேக்சிமம் யூஸ் பண்றாங்க அப்படிங்கறத தான் இன்னைக்கு பார்க்க போறோம் வித் கிளியர் எக்ஸ்பிளனேஷன். முப்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட ஹிந்தி வாக்கியங்கள் இதுல இருக்க போது, ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாம ஸ்டார்ட் பண்ணிடலாம். மொதல் சென்டென்ஸ் பாருங்க. சென்னை எக்ஸ்பிரஸ் எந்த பிளாட்ஃபார்ம்ல வரும்? இப்போ எக்ஸாம்பிளுக்கு சென்னை எக்ஸ்பிரஸ்னு வச்சிருக்கேன். நீங்க என்ன ட்ரெயின்ல போகணுமோ அந்த ட்ரெயின் பேரை சொல்லி எந்த பிளாட்ஃபார்ம்ல வரும்னு நீங்க சில சமயம் என்கொயர் பண்ணுவீங்க இல்லையா, கேட்டு விசாரிச்சு தெரிஞ்சுப்போம். அந்த மாதிரி நேரத்துல ஹிந்தில எப்படி பேசணும்னு பாத்துக்கலாம். சென்னை எக்ஸ்பிரஸ் கौन सा பிளாட்ஃபார்ம் பே ஆயேகி? சென்னை எக்ஸ்பிரஸ் கौन सा பிளாட்ஃபார்ம் பே ஆயேகி? கौन सा பிளாட்ஃபார்ம் அப்படின்னா எந்த பிளாட்ஃபார்ம்னு அர்த்தம். எந்த பிளாட்ஃபார்ம்ல வரும் அப்படின்னு கேக்குறோம் இல்லையா, அதனால கौन सा பிளாட்ஃபார்ம் பே வர்றதுக்கான வார்த்தை ஆ, வரும் அப்படின்னு கேட்கும்போது ஆயேகி அப்படின்னு சொல்லணும். சென்னை எக்ஸ்பிரஸ் கौन सा பிளாட்ஃபார்ம் பே ஆயேகி. வார்த்தை வார்த்தையா பார்த்தாச்சுங்க. கौन சானா எந்த, பேங்கிற வார்த்தை பிளாட்ஃபார்ம்ல அப்படின்னு தமிழ்ல சொல்ற மாதிரி பிளாட்ஃபார்ம் பே அப்படின்னு இங்க ஹிந்தில வரும். வரும்னு சொல்லணும்னா வரப்போகுது இல்ல வரும் அப்படின்னு சொல்லணும்னா ஆயேகா ஆயேகி ரெண்டு வார்த்தைகள் இருக்கு. அதுல நம்ம ஆயேகி யூஸ் பண்றோம். காரணம் என்னன்னா, நான் நிறைய முறை சொல்லி இருந்திருப்பேன், ட்ரெயினை பெண் பாலா கன்சிடர் பண்ணுவாங்க ஹிந்தியை பொறுத்த வரைக்கும். நம்ம ட்ரெயினுங்கிறது ஒரு அக்ரிணை, ஒரு பொருள் மாதிரி தான் நம்ம பார்ப்போம். ஆனா ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் எல்லா பொருட்களையும் ஒண்ணு ஆண் இல்லைன்னா பெண் அப்படின்னு பிரிச்சிருவாங்க. அதுல ட்ரெயின், பஸ் இந்த மாதிரியான வெஹிக்கிள் எல்லாத்தையும் பெண் பாலா பிரிச்சு வச்சிருக்காங்க. அதனால ஆயேகி அப்படிங்கிறத யூஸ் பண்ணிருக்காங்க. அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. சென்னை எக்ஸ்பிரஸ் எத்தனை மணிக்கு வரும்? சென்னை எக்ஸ்பிரஸ் எத்தனை மணிக்கு வரும்? இதுக்கான ஹிந்தி வாக்கியம் சென்னை எக்ஸ்பிரஸ் கித்னே பஜே ஆயேகி? சென்னை எக்ஸ்பிரஸ் கித்னே பஜே ஆயேகி? எத்தனை மணிக்கு அப்படிங்கிறது கித்னே பஜே. எத்தனை மணிக்கு கித்னே பஜே. வரும் அப்படின்னா இப்பதான் நம்ம படிச்சோம் ஆயேகி. கித்னே பஜே ஆயேகி, எத்தனை மணிக்கு வரும்? கித்னே பஜே ஆயேகி. அடுத்த வாக்கியம், என்னோட டிக்கெட் ஆர்ஏசில இருக்கு. என்னோட டிக்கெட் ஆர்ஏசில இருக்கு. மேரி டிக்கெட் ஆர்ஏசி மே ஹே. மேரி டிக்கெட் ஆர்ஏசி மே ஹே. என்னுடைய அப்படின்றது இல்ல எனது அப்படிங்கிறது மேரா மேரி ரெண்டு இருக்கு. இன்னும் மேரே அப்படின்ற வார்த்தையும் இருக்கு.
இங்க நம்ம டிக்கெட்டை பொறுத்து நம்ம மேரின்னு மாத்திருக்கோம். யார் சொன்னாலும் இதே சென்டென்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். மேரி டிக்கெட் ஆர்ஏசி மே ஹே. ஆர்ஏசில இருக்கு, அப்போ ஆர்ஏசி மே ஹே. வழக்கமாகவே ஆர்ஏசில இருக்கு, இன்னும் கன்ஃபார்ம் ஆகல டிக்கெட் அப்படின்னா, சீட் கன்ஃபார்ம் ஆகல அப்படின்னா டிடிட்ட நம்ம கேட்போம், ஏதாவது சீட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல ஏதாவது சீட் கிடைக்குமா, அவைலபிளா இருக்கா அப்படின்னு கேட்போம். இதை ஹிந்தில எப்படி கேட்கலாம் பாருங்க. கோயி சீட் உபலப்த் ஹே கியா? கோயி சீட் உபலப்த் ஹே கியா? கோயி சீட் அப்படின்னா ஏதாவது சீட், உபலப்த் ஹே கியா அல்லது உபலப்த் ஹே அப்படிங்கிற கேள்விக்கான அந்த தோணியில கேக்குறது. இது ரெண்டுமே அவைலபிளா இருக்கா, நம்ம வந்து கிடைக்குமா அப்படின்னு கேக்குறதுக்கான ஒரு வார்த்தை தான் இந்த உபலப்த் ஹே. உபலப்த் ஹே கியா. கியாவை கடைசியில போடுறதுங்கிறது ஆப்ஷனல் தான். நீங்க வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டான்னா கேள்விக்கான அந்த டோன்ல, கேள்விக்கான அந்த தோணியில கேட்டுக்கலாம். இன்னொரு முறை சொல்றேன், ஏதாவது சீட் அவைலபிளா இருக்கா, ஏலா ஏதாவது சீட் கிடைக்குமா? கோயி சீட் உபலப்த் ஹே கியா? கோயி சீட் உபலப்த் ஹே கியா? அடுத்த சென்டென்ஸ் பார்க்கலாம். ட்ரெயின் சரியான நேரத்தில் உள்ளது. அதாவது ட்ரெயின் டைம்ல இருக்கு, ஆன் டைம் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஷார்ட்டா ஹிந்தில என்ன சொல்லுவாங்கன்னா ட்ரெயின் சமய பர் ஹே. ட்ரெயின் சமய பர் ஹே. சமய அப்படின்னா டைம்னு அர்த்தங்க. ட்ரெயின் சமய பர் ஹே அப்படின்னா ஆன் டைம் இருக்கு, ட்ரெயின் வந்துட்டு ஆன் டைம் இருக்கு, என்ன டைம் சொல்லியிருக்காங்களோ அதே டைம்ல இருக்கு, வந்துட்டு இருக்கோ இல்ல வருதோ அப்படிங்கிறத சொல்றோம். ட்ரெயின் சமய பர் ஹே, train is on time, train நேரத்துல இருக்கு. இதுவே ட்ரெயின் வந்துடுச்சுன்னு சொல்லணும்னா ட்ரெயின் ஆகயி. ட்ரெயின் ஆகயி. நான் எல்லாமே ட்ரெயின் ட்ரெயின்னே சொல்லிட்டு இருக்கேன். இதுவும் உங்களுக்கு ஹிந்தில வேணும்னா ரயில் காடி அப்படின்னு சொல்லலாம். பொதுவா நம்மளுமே ரயில் வண்டி அப்படின்னு சொல்றது இல்ல, பேச்சு வழக்குல நம்மளுமே ட்ரெயின் எப்போ வரும், ட்ரெயின் வந்துடுச்சு இப்படிதான் சொல்றோங்கிறதுனால இங்கேயும் நான் ட்ரெயினுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிருக்கேன். ட்ரெயின் வந்துடுச்சுன்னு சொல்லணும்னா ட்ரெயின் ஆகயி. ட்ரெயின் ஆகயி. அடுத்த சென்டென்ஸ் போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு டாஸ்க், ரெண்டு கேள்விகள் கேட்கிறேன், அந்த ரெண்டுக்கான ஆன்சரும் கரெக்டா காமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. ட்ரெயின் வரும், ட்ரெயின் வந்துடுச்சு. ஒண்ணு எதிர்காலத்துல இருக்கு, இன்னொன்னு கடந்த காலத்துல இருக்கு. எப்படி சொல்லணும்னு இதுவரையிலும் கரெக்டா கவனிச்சிருந்தீங்கன்னா உங்களால சொல்லிட முடியும். இன்னொரு வாட்டி கொஸ்டின் சொல்றேன். ட்ரெயின் வரும், ட்ரெயின் வந்துடுச்சு. இப்போ அடுத்த வாக்கியம் பார்க்கலாம். நான் சரியான இடத்துல நிக்கிறேன். ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட் இந்தந்த இடத்துல வரும் அப்படின்னு நமக்கு சொல்லிருவாங்க. சோ சரியான இடத்துல நான் நிக்கிறேன் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும்னா மே சஹி ஜகா பே கடா ஹூம். மே நானு, சஹி ஜகா அப்படின்னா சரியான இடம். சஹினா சரி, நம்ம தமிழ் மாதிரியே இருக்கு பாருங்க. நம்ம தமிழ்ல சரின்னு சொல்றோம், அவங்க சஹின்னு சொல்றாங்க. கரெக்டான அப்படின்னு அர்த்தம். இடம் அப்படின்னா ஜகா.
ஜகஹ் அப்படின்னு எழுதுவோம், சொல்லும் போது ஜகா அவ்வளவுதான் கேட்கும். சஹி ஜகா பே அப்படின்னா சரியான இடத்துல, கடாஹூ அப்படின்னா நின்று கொண்டிருக்கிறேன்னு அர்த்தம். கடாஹூ அப்படின்னா நின்னுட்டு இருக்கேன். இத ஒரு ஆண் தான் சொல்ல முடியும், பெண் சொல்லும் போது இதை மாத்திக்கணும், கடிஹூ அப்படின்னு மாத்திக்கணும். மே சஹி ஜகா பே கடா ஹூ, மே சஹி ஜகா பே கடி ஹூ, நான் சரியான இடத்துல நின்னுட்டு இருக்கேன் அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்த வாக்கியம் ரொம்ப பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க. இப்ப எஸ் ஃபோர் அப்படிங்கிற கம்பார்ட்மெண்ட் இந்த இடத்துல வரும் அப்படிங்கறது சொல்லியிருந்திருப்பாங்க. ஆனா எந்நேரமும் அங்கதான் வரும்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் முன்ன பின்ன வந்துரும். அதை தான் இந்த சென்டென்ஸ்ல சொல்றோம். பெட்டிகள் முன்னும் பின்னுமாக ஆகிவிட்டது, கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றோம். டப்பே ஆகே பீச்சே ஹோகே, டப்பே ஆகே பீச்சே ஹோகே. டப்பேங்கிறது என்னன்னா கம்பார்ட்மெண்ட்டை குறிக்குது. ஆஹ் ட்ரெயினோடைய பெட்டிகள், அதை தான் டப்பா அல்லது டப்பேன்னு சொல்லுவாங்க. ஆகே பீச்சே அப்படின்னா முன்னும் பின்னுமாக, ஆகே பீச்சே ஹோகையே ஆயிடுச்சு, முன்னும் பின்னுமா ஆயிடுச்சு, கொஞ்சம் முன்ன பின்ன போயிடுச்சு. அதுதான் கரெக்டான இடத்துல வரல, கொஞ்சம் முன்ன பின்ன போயிருச்சு. அதுதான் இந்த ஆகே பீச்சே ஹோகையே, ஆகே பீச்சே ஹோகையே. ஃபுல் சென்டென்ஸ் பார்க்கலாம். டப்பே ஆகே பீச்சே ஹோகையே, பெட்டிகள் முன்னும் பின்னுமாக ஆகிவிட்டது. இது வரைக்கும் என்ன பார்த்தோம்? நம்ம சரியான இடத்துல நின்னோம், அதை நம்ம சொல்ல முடிஞ்சது. அதே மாதிரி பெட்டிகள் வந்தது முன்னும் பின்னுமா வந்துடுச்சுன்றத சொன்னோம். அதுக்கப்புறம் நம்மளால நம்ம சொன்ன இடத்துல ஏற முடியலனாலும் பக்கத்துல இருக்க இடத்துல ஏறிடுவோம், பக்கத்துல இருக்க பெட்டியில ஏறிடுவோம். அதை நீங்க உங்க ஃப்ரெண்டு கிட்டயோ இல்ல ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டயோ சொல்லணும்னா தமிழ்ல என்ன சொல்லுவோம்? பக்கத்துல இருக்க பெட்டியில ஏறிரு அப்படின்னு சொல்லுவோம். ஹிந்தில எப்படி சொல்லலாம்? பாஸ் வாலே டப்பே மே சடோ, பாஸ் வாலே டப்பே மே சடோ. பாஸ் அப்படின்னா பக்கத்துல, பாஸ் வாலே டப்பே அப்படின்னா பக்கத்துல இருக்கக்கூடிய டப்பா. ஓகே, பாஸ் வாலே டப்பே மே பக்கத்துல இருக்கக்கூடிய பெட்டியில, சடோ, சடோ அப்படின்னா ஏறுன்னு அர்த்தம். சடோ ஏறு. பாஸ் வாலே டப்பே மே சடோ, பாஸ் வாலே டப்பே மே சடோ. வார்த்தைகள் அங்க எங்க உங்களுக்கு படிச்ச வார்த்தைகள் இருந்திருந்தா இந்த சென்டென்ஸ் ஈஸி. இதுவே வார்த்தைகள் எல்லாமே எனக்கு புதுசா இருக்குன்னு சொல்றவங்க இதே இடத்துல இன்னும் ஒரு மூணு நாலு வாட்டி இந்த வீடியோவை இப்படியே பாஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு மூணு நாலு வாட்டி நீங்க ஹிந்தி வாக்கியம் மட்டும் திரும்ப திரும்ப சொல்லி பாருங்க. முக்கியமானது சத்தமா சொல்லி பார்க்கணும், மனசுக்குள்ளேயே வேண்டாம். சொல்லி பார்க்க பார்க்க உங்களுக்கு அந்த ஃப்ளோ கிடைக்கும், ஈஸியா ஞாபகத்திலேயே நிற்கும். பாஸ் வாலே டப்பேமே சடோ, பக்கத்துல இருக்க டப்பால ஏறு. அடுத்தது இது என்னுடைய சீட், இது என்னுடைய இருக்கை சொல்லணும்னா ஏ மேரி சீட் ஹே, ஏ மேரி சீட் ஹே. ஆண் சொன்னாலும் பெண் சொன்னாலும் இப்படிதான் சொல்லணும். ஏன்னா சீட் அப்படிங்கிறது பெண்ணாக கருதுறாங்க அவங்க ஹிந்தியில.
சீட் அப்படிங்கிறது, சேர் அப்படிங்கிறது எல்லாமே பெண் பால்ல வந்துரும். அதனாலதான் ஏ மேரி சீட் ஹே அப்படின்னு சொல்றாங்க. சோ நீங்களும் இதுக்கப்புறம் ட்ரெயின்ல போகும்போது உங்க சீட்ல யாரோ உட்கார்ந்துருக்காங்க, கொஞ்சம் எந்திரிச்சுக்கோங்க, இது என்னோட சீட்டு அப்படின்னு சொல்லணும்னா ஏ மேரி சீட் ஹேன்னு சொல்லுங்க. ஏ மேரி சீட் ஹே. அப்புறம் நம்ம என்ன செய்வோம்? எந்த நம்பரு, உங்க சீட் என்ன நம்பர், என்னோட சீட் இந்த நம்பர் அப்படின்னு விசாரிப்போம். உங்களுடைய சீட் நம்பர் என்ன, இது கேள்வி. இதை ஹிந்தில எப்படி கேக்குறதுன்னு பார்க்கலாம். ஆப்கி சீட் நம்பர் கியா ஹே? ஆப்கி சீட் நம்பர் கியா ஹே? என்னுடையனா என்ன பார்த்தோம்? மேரி சீட். உங்களுடைய சீட்னா ஆப்கி சீட். மறக்க கூடாது, மேரி ஆப்கி. மேரினா என்னுடைய, ஆப்கினா உங்களுடைய. மேரி சீட், ஆப்கி சீட். சோ உங்களுடைய சீட் நம்பர் என்ன? ஆப்கி சீட் நம்பர் கியா ஹே? ஆப்கி சீட் நம்பர் கியா ஹே? ஓகே, ये மேரி சீட் ஹே, ஆப்கி சீட் நம்பர் கியா ஹே? சேர்த்து சொல்லி பார்க்கலாம் நம்ம. இது என்னோட சீட், உங்க சீட் நம்பர் என்ன? இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்களே. ஓகே, ये மேரி சீட் ஹே, ஆப்கி சீட் சீட் நம்பர் கியா ஹே? அதுக்கு அவங்க பதில் சொல்றதாக கூட இந்த சென்டென்ஸ் எடுத்துக்கோங்க. என்னுடைய சீட் நம்பர் ஏழு. மேரி சீட் நம்பர் சாத் ஹே. மேரி சீட் நம்பர், என்னுடைய சீட் நம்பர் சாத் ஹே, ஏழு அப்படிங்கறத சொல்றாங்க. நம்ம தமிழ்ல ஹேக்காக எந்த ஒரு வார்த்தையும் இல்லதான், ஆனா அங்க அப்படியே விட்டுற முடியாது. சாத் அப்படின்னு முடிச்சிட மாட்டாங்க பொதுவா, ஹேவையும் சேர்த்துப்பாங்க. அடுத்தது அதுதான் உங்க இருக்கை அப்படின்னு நம்ம கை காட்டுறோம். இப்ப ஏன் இருக்கையில உட்கார்ந்துருக்கீங்க, என்னுடைய சீட்ல உட்கார்ந்துருக்கீங்க, உங்களோட சீட் நம்பர் ஏழு, அதுதான் உங்க இருக்கை அப்படின்னு சொல்லி நம்ம கை காமிக்கிறோம். ஹிந்தில என்ன சொல்லலாம்? வோஹி ஹே ஆப்கி சீட், வோ ஹி ஹே ஆப்கி சீட். இந்த வார்த்தைகள் சொல்றதுக்கு ஸ்டார்டிங்ல கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். அதனாலதான் சொன்னேன், வாய் விட்டு சொல்லி பாருங்க, சத்தமா சொல்லி பாருங்க. வோனா அது, ஹி அப்படின்னா தான், அதுதான் அப்படின்னா வோ ஹி ஹே, ஹேவையும் சேர்த்துக்கணும். நான் சொன்னேன் இல்லையா, அப்படியே பாதியோடு நிப்பாட்ட மாட்டாங்க, ஹேவையும் வழக்கமா சேர்த்துப்பாங்க. வொஹி ஹே அப்படின்னா அதுதான். ஆப்கி சீட் உங்களுடைய சீட். இதை நம்ம மாத்தி கூட சொல்லலாம். அஹ் அதுதான் உங்க சீட் அப்படிங்கிறத உங்க சீட் அதுதான் சொல்லலாம் இல்லையா? அதே மாதிரி வொஹி ஹே ஆப்கி சீட் அப்படின்னு சொல்றது பதிலா ஆப்கி சீட் வொஹி ஹே அப்படின்னு மாத்தலாம். தப்பே இல்ல. தமிழ்ல மாத்த முடியுதுன்னா ஹிந்திலையும் மாத்திக்கலாம். வோ ஹி ஹே அப்படிங்கறத ஞாபகம் வைங்க, சொல்லி பாருங்க கட்டாயம். வொஹி ஹே அப்படின்னா அதுதான். அடுத்தது நான் இங்க உட்காரலாமா அப்படிங்கிற கேள்வி, ஒரு பெர்மிஷன் கேக்குறோம். மே இதர் பேட் சக்தா ஹூம், மே இதர் பேட் சக்தா ஹூம். மேனா நானு, இதர்னா இங்க, பேட் சக்தா ஹூம் உட்காரலாமா, உட்கார முடியுமா அப்படின்னு கேட்கிறோம். இது அடுத்தவங்க கிட்ட ஒரு விஷயத்த கேட்டுட்டு செய்யற மாதிரி. மே இதர் பேட் சக்தா ஹூம். ஆனா இந்த வாக்கியத்தை ஒரு ஆண் தான் சொல்ல முடியுங்க. உங்களுக்கு காரணம் தெரிஞ்சிருக்கும், நல்லா ஃபாலோ பண்றீங்க நம்ம வீடியோஸ அப்படின்னாக்க. சக்தாங்கிற வார்த்தை ஆண்களுக்கான வார்த்தை. அப்ப பெண்களுக்கு என்ன சொல்லணும்?
சக்தி சொல்லணும். மே இதர் பேட் சக்தி ஹூம், மே இதர் பேட் சக்தி ஹூம். இப்போ நான் கியாங்கிற வார்த்தைய ஒண்ணு முதல்லயே ஆட் பண்ணிருக்கணும், இல்ல கடைசியில ஆட் பண்ணிருக்கணும். சொல்லி காட்டுறேன் பாருங்க. கியா மே இதர் பேட் சக்தி ஹூம் அல்லது மே இதர் பேட் சக்தி ஹூம் கியா. இது ரெண்டையுமே நான் சொல்லாம என்ன செஞ்சிருக்கேன், கியாங்கிற வார்த்தையை எல்லாத்தையும் எடுத்துட்டு கேள்விக்கான டோன்ல கேட்டுக்கிறேன். அதுவும் கரெக்ட் தான். மே இதர் பைட் சக்தி ஹூம் கியாவே யூஸ் பண்ணாம நான் கேள்விதான் கேக்குறேங்கிறத என்னோட டோன் மூலமா புரிய வச்சுக்கிறேன். அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. உங்களுடைய இருக்கை மேல இருக்கு. நம்ம பர்த் கொடுப்பாங்க, அப்பர் பர்த் லோவர் பர்த் எல்லாம். அந்த மாதிரி உங்க சீட் மேல இருக்குங்க அப்படின்னு சொல்லணும். ஆப்கி சீட் ஊப்பர் ஹே, ஆப்கி சீட் ஊப்பர் ஹே. உங்களுடையனா நம்ம ஆல்ரெடி படிச்சாச்சு. என்னுடையனா மேரி, உங்களுடையனா ஆப்கி. உங்களுடைய சீட் மேல இருக்கு. ஆப்கி சீட் ஊப்பர் ஹே, ஆப்கி சீட் ஊப்பர் ஹே. ஊப்பர்னா மேல. ஆப்கி சீட் ஊப்பர் ஹே. நான் இங்க கொஞ்ச நேரம் உட்காரலாமா, நான் இங்க கொஞ்ச நேரம் உட்கார்ந்துக்கட்டுமா அப்படின்ற கேள்வி. தோடி தேர் கே லியே இதர் பேட்டும், தோடி தேர் கே லியே இதர் பேட்டும். பொதுவா இதுவுமே ட்ரெயின்ல நடக்கும். மேல அப்பர் பெர்த் கொடுத்திருப்பாங்க ஒருத்தருக்கு, சும்மா சும்மா மேல ஏறிட்டு இறங்க முடியாதுங்கிறதுனால கீழே இந்த இடத்துல உட்காந்துக்கட்டுமா அப்படின்னு கேட்பாரு. அந்த மாதிரி ஹிந்தில அவர் கேட்கிறதோ இல்ல நீங்க கேட்கணும்னு நினைச்சாலோ இந்த வாக்கியம் யூஸ் பண்ணுங்க. தோடி தேர் கே லியே இதர் பேட்டும், தோடி தேர் கே லியே இதர் பேட்டும். தோடி தேர்னா கொஞ்ச நேரம், கேலியனா காக, கொஞ்ச நேரத்துக்காக, கொஞ்ச நேரம், அவ்வளவுதான். தோடி தேர் கே லியே இதர் இங்க பேட்டும் உட்காரவா, தோடி தேர் கே லியே இதர் பேட்டும். முடிஞ்சா நீங்க கேலியேவ கூட விட்டுறலாம். தோடி தேர் இதர் பேட்டும், கொஞ்ச நேரம் இங்க உட்காரவா, தாராளமா அதுவே போதும். உங்களுடைய சீட்ல உட்கார்ந்துக்குவீங்களா? ஓகே, ரொம்ப நேரம் நம்ம சீட்லயே உட்கார்ந்துருக்காரு. ஒருவேளை நீங்க படுத்து தூங்க போறீங்க அப்படின்னா உங்க சீட்டுக்கு போயிடுறீங்களா, உங்க சீட்ல உட்காந்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்கணும்னா ஆப்கி சீட் பே பைட்டேங்கே கியா, ஆப்கி சீட் பே பைட்டேங்கே கியா. ஆப்கி சீட் பேனா உங்களுடைய சீட்ல, பைட்னா உட்காருவது, பைட்டேங்கே கியா அப்படின்னா உட்கார்ந்துக்குவீங்களா? ஓகே, ஆப்கி சீட் பே பைட்டேங்கே கியா, ஆப்கி சீட் பே பைட்டேங்கே கியா. நான் தூங்கணும். ஓகே, நான் சொன்னேன் இல்லைங்களா, ரொம்ப நேரம் நம்ம நம்மளும் உட்காந்துட்டே வரோம், நாம தூங்கணும். அப்ப என்ன சொல்லிடலாம், நீங்க கொஞ்சம் உங்க சீட்ல உட்காந்துக்கிறீங்களா, நான் தூங்க போறேன், நான் தூங்கணும். ஓகே, ஆப்கி சீட் மே பைட்டேங்கே கியா, முஜே சோனா ஹே. முஜே சோனா ஹே அப்படின்னா எனக்கு தூங்கணும். Okay, I want to sleep, அதனால நீங்க தள்ளி போய்க்கோங்க அப்படின்னு சொல்றோம். முஜே சோனா ஹே, முஜே சோனா ஹே.
முஜே சோனா ஹே. ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த சென்டென்ஸ் பார்க்கலாம். ஃபோன் பேட்டரி தீர்ந்துருச்சு. ஃபோன் பேட்டரி, ஃபோன்ல பேட்டரி தீர்ந்து போயிருச்சுன்னு சொல்லணும், இல்ல போயிடுச்சுன்னு சொல்லணும். ஏன்னா சார்ஜ் அடுத்தவங்கள்ட்ட கொடுத்து போட சொல்றது இதெல்லாம் ட்ரெயின்ல நடக்கும். ஃபோன்ல பேட்டரி தீர்ந்து போயிருச்சு. ஃபோன் மே பேட்டரி சலி கை. சலி கை அப்படின்னா முடிஞ்சு போயிருச்சு, இல்லைன்னா தீந்து போயிருச்சு அப்படிங்கிற அர்த்தத்துல வரும். ஃபோன் மே ஃபோன்ல பேட்டரி சலி கை, சலிகைன்னா போயிடுச்சு. அடுத்த சென்டென்ஸ் பொதுவா குழந்தைங்க இதை சொல்லுவாங்க, எனக்கு விண்டோ சீட் கிடைச்சிருச்சு, எனக்கு விண்டோ சீட் கிடைச்சிடுச்சு. முஜே விண்டோ சீட் மில் கை, முஜே விண்டோ சீட் மில் கை. மில் கை அப்படின்னா கிடைச்சிடுச்சுன்னு அர்த்தம். எனக்குன்னு சொல்லணும் இல்லையா ஸ்டார்டிங், அதுக்கு ஹிந்தில முஜே, முஜே விண்டோ சீட் மில் கை, முஜே விண்டோ சீட் மில் கை. அடுத்த சென்டென்ஸ், நீங்க எங்க போகணும்? ட்ரெயின்ல ஏறுறவங்க எல்லாரும் ஒரு இடத்துல தான் இறங்குவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆளாளுக்கு ஒவ்வொரு ஸ்டாப்பிங்ல இறங்குவாங்க, ஒவ்வொரு இடத்துக்கு போறவங்களா இருக்கும். நீங்க எங்க போறீங்கன்னோ இல்ல நீங்க எங்க போகணும் அப்படின்னோ கேக்குறாங்கன்னா ஆப்கோ கஹான் ஜானா ஹே அப்படின்னு கேட்பாங்க. ஆப்கோ கஹான் ஜானா ஹே, ஆப்கோ கஹான் ஜானா ஹே. ஆப்கோனா உங்களுக்கு, கஹான் அப்படின்னா எங்க, ஜானா ஹேனா போகணும். ஆப்கோ கஹான் ஜானா ஹே. அடுத்தது டிக்கெட் காட்டுங்க, உங்களோட டிக்கெட்டை காட்டுங்க. இது பொதுவா யாரு கேட்பாங்க? டிடி நம்ம கிட்ட கேட்பாங்க. உங்களோட டிக்கெட்டை காட்டுங்க, டிக்கெட் திகாயே, ஆப்கி டிக்கெட் திகாயே. இல்ல வெறும் டிக்கெட் திகாயே அப்படின்னு கூட சொல்லுவாங்க. திகாயே அப்படின்னா காட்டுங்க, திகாயே காட்டுங்க, டிக்கெட் திகாயே டிக்கெட் காட்டுங்க. இதுவே நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை, எங்கேயாவது கேட்டீங்கன்னா என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்காக. நான் டிக்கெட் எடுக்க மறந்துட்டேன், நான் டிக்கெட் வாங்க மறந்துட்டேன். மே டிக்கெட் லேனா பூல் கயி, மே டிக்கெட் லேனா பூல் கயான்னு ஆண்கள் சொல்லணும், பூல் கயின்னு பெண்கள் சொல்லணும். மே அப்படிங்கிறது நானு, டிக்கெட் லேனா டிக்கெட் எடுக்க, பூல் கயா மறந்துட்டேன். பூல் கயா அல்லது பூல் கயி அப்படின்னா மறந்து விட்டேன் அப்படின்னு அர்த்தம். மே டிக்கெட் லேனா பூல் கயா, மே டிக்கெட் லேனா பூல் கயி. மேலே ஏறு, ஊப்பர் சடோ, மேலே ஏறு, ஊப்பர் சடோ. ஊப்பர்னா மேல, சடோனா ஏறு. ஊப்பர் சடோ மேலே ஏறு. மேலே ஏத்தி விடு. ஏற தெரியாத இப்ப குட்டி பசங்க கிட்ட குட்டி பசங்க சொல்லுவாங்க மேலே ஏத்தி விடுங்க அப்படின்னு சொல்லி. ஊப்பர் சடாதோ, ஊப்பர் சடோனா ஏறு, சடாதோனா ஏத்தி விடு. சடோ ஏறு, சடாதோ அப்படின்னா ஏத்தி விடு.
அடுத்த சென்டென்ஸ், இங்கேயே உட்கார்ந்துரு. எங்கேயும் போகாத, இங்கேயே உட்கார்ந்துரு. யஹீம் பேட்டே ரஹோ. யஹீம் பேட்டே ரஹோ. இது ரொம்ப அழுத்தமா சொல்லக்கூடியது. யஹாம் பேட்டோ அப்படின்னு முடிச்சிருக்கலாம். யஹாம் பேட்டோ அப்படின்னா இங்க உட்காரு. ஆனா எல்லாமே அழுத்த அழுத்தமா சொல்றோம். இங்கேயே உட்கார்ந்து இரு அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுத்தமா வர்றதுனால யஹீ பேட்டே ரஹோ அப்படின்னு ரொம்ப தெளிவா விளக்கமா சொல்றோம். யஹா ஹி அப்படிங்கிறது தான் யஹீன்னு மாறும். அதாவது இங்கேங்கிறது யஹா, இங்கேயே அப்படின்னா யஹீ, யஹீ. பேட்டே ரஹோ அப்படின்னா உட்கார்ந்திரு, யஹீ பேட்டே ரஹோ. அடுத்தது நெக்ஸ்ட் ஸ்டேஷன் என்ன, அடுத்த ஸ்டேஷன் எது அப்படின்னு கேட்கணும். அகலா ஸ்டேஷன் கோன்சா ஹே. அகலா ஸ்டேஷன் கியா ஹே இல்ல கோன்சா ஹே எதுனாலும் போட்டுக்கலாங்க. அகலாங்கிறது தான் முக்கியமான வார்த்தை. அடுத்த, அகலா ஸ்டேஷன் அடுத்த ஸ்டேஷன், கோன்சா ஹே எது. நீங்க டெல்லி போறீங்களா, போயிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்கணும். ஆப் தில்லி ஜா ரஹே கியா? ஆப் நீங்க, தில்லி ஜா ரஹே ஹே கியா, டெல்லி போயிட்டு இருக்கீங்களா? ஆப் நீங்க, தில்லி, ஜா ஜானா போறது, ஜா ரஹே ஹே கியா போயிட்டு இருக்கீங்களா? நெக்ஸ்ட் ஒன், ஆமாங்க அப்படின்னு மரியாதையா சொல்லணும்னா ஹாஞ்சி. ஆமாங்க அப்படின்னா ஹாஞ்சி. ஓகே, இது உங்களோட சீட்டா, இந்த விண்டோ சீட் உங்களோடதா, என்ன கேள்வியா வேணாலும் இருக்கட்டுமே, ஆமாங்கன்னு சொல்லணும்னா ஹாஞ்சி மரியாதையா சொல்றீங்க. இதுவே அந்த கேள்விக்கு விலாவரியா பதில் சொல்றாங்க, ஆமாங்க நான் டெல்லி போயிட்டு இருக்கேன். இது எப்படி சொல்லியிருப்பாங்க? ஹாஞ்சி மே டெல்லி ஜா ரஹா ஹூம். ஹாஞ்சி மே டெல்லி ஜா ரஹா ஹூம். ஆண்கள் சொல்லும் போது ஜா ரஹா ஹூம், பெண்கள் சொல்லும் போது ஜா ரஹி ஹூம். ஹாஞ்சி மே டெல்லி ஜா ரஹி ஹூம், டெல்லி ஜா ரஹி ஹூம். இந்த ட்ரெயின் எங்க வரைக்கும் போகும்? இந்த ட்ரெயின் எங்க வரைக்கும் போயிட்டு இருக்கு? ஏ ட்ரெயின் கான் தக் ஜா ரஹி ஹை? ஏ ட்ரெயின் கான் தக், கஹான்னா எங்க, கஹான் தக் அப்படின்னா எங்க வரை, ஜா ரஹி ஹை ஏன்னா நம்ம வந்து ஒரு ரெண்டாவது ஸ்டாப் மூணாவது ஸ்டாப்லயே இறங்கிடுவோம்னு வச்சுக்கலாம். இந்த ட்ரெயின் கடைசி ஸ்டாப் எதுன்னு தெரியல, எங்க வரைக்கும் இந்த ட்ரெயின் போகுதுன்னு நமக்கு தெரியலன்னா பக்கத்துல யார்கிட்டயாவது பேசுறோம்னா அப்ப கேட்கலாம். யஹா ஏ ட்ரெயின் கான் தக் ஜா ரஹி ஹை, இந்த ட்ரெயின் எங்க வரைக்கும் போகுது. நான் கழிப்பறை செல்ல வேண்டும், நான் டாய்லெட் போகணும். முஜே வாஷ்ரூம் ஜானா ஹே, கொஞ்சம் வழி விடுங்க. மோஸ்ட்லி உட்கார்ந்து போற ட்ரெயின்ல எல்லாம் ஒருத்தர் ரெண்டு பேரை தாண்டி போற மாதிரி இருக்கும், வழி விட சொல்ற மாதிரி இருக்கும். அப்போ நான் வாஷ்ரூம் போகணும், வழி விடுங்கன்னு சொல்லணும்னா முஜே வாஷ்ரூம் ஜானா ஹே, முஜே வாஷ்ரூம் ஜானா ஹே, தோடா ராஸ்தா தீஜியே. தோடா ராஸ்தா தீஜியே. தோடானா கொஞ்சம், ராஸ்தா அப்படின்னா வழி, தீஜியேனா கொடுங்க. தோடா ராஸ்தா தீஜியே, கொஞ்சம் வழி கொடுங்க. ஓகே, வழி விடுங்கன்னு நம்ம சொல்லுவோம், வழி கொடுங்கன்னு அவங்க சொல்றாங்க. முஜே வாஷ்ரூம் ஜானா ஹே தோடா ராஸ்தா தீஜியே, நான் டாய்லெட் போகணும், நீங்க கொஞ்சம் வழி விடுங்க. அடுத்தது பொருட்களை மேல வைங்க அப்படின்னு சொல்லணும். லக்கேஜ் எல்லாத்தையும் கால் கீழே வச்சிருப்பாங்க, பக்கத்துலயே வச்சிருப்பாங்க. மேல வைங்க அப்படின்னு சொல்லணும்னா ஊப்பர் ரக்கியே. அதுவும் லக்கேஜ்க்கு ஹிந்தில சாமான், சாமான் ஊப்பர் ரக்கியே. சாமான் லக்கேஜ், ஊப்பர் மேலே, ரக்கியே வைங்க. சாமான் ஊப்பர் ரக்கியே, சாமான் ஊப்பர் ரக்கியே. ஜன்னலை திறக்க முடியுமா? ஜன்னல் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க. நமக்கு காத்து வேணும் அப்படின்னு நினைச்சோம்னா ஜன்னலை ஓபன் பண்ண முடியுமா, ஜன்னலை திறக்க முடியுமா அப்படின்னு கேக்குறோம். கிடுக்கி கோல் சக்தே கியா, கிடுக்கி கோல் சக்தே கியா. கிடுக்கினா ஜன்னல், கிடுக்கினா ஜன்னல். கோல் அப்படின்னா திறப்பது அப்படிங்கிற செயல். கோல் சக்தே ஹே, கோல் சக்தே ஹே கியா அப்படின்னா திறக்க முடியுமா அப்படின்னு கேக்குறோம். கிடக்கி கோல் சக்தே ஹே கியா, கிடுக்கி கோல் சக்தே ஹே கியா. இந்த கேள்விகளோட நம்ம ஸ்டாப் பண்றோம் இங்க. இது வரைக்கும் பார்த்த சென்டென்சஸ் நிறைய கேள்விகளாகவும் இருந்தது, பதில்களாகவும் இருந்தது. கட்டாயம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். அடுத்த முறை நீங்க யாராவது ட்ரெயின்ல பயணம் பண்ண போறீங்க அப்படின்னாலோ, இல்ல நான் அதிகம் ட்ரெயின்ல பயணம் பண்ணிட்டு தான் இருக்கேன்னு சொல்றவங்களோ, இந்த வீடியோல இருக்கக்கூடிய சென்டென்சஸ் வாக்கியங்கள் ஒவ்வொன்னையும் தெளிவா எழுதி வைங்க. ஒவ்வொரு வார்த்தையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், என்ன அர்த்தம்ன்றத எழுதி எழுதி தமிழ் அர்த்தத்தோட ஹிந்தி எழுதி வச்சுக்கோங்க. ஒரு நாலு வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வாட்டி ட்ரெயின்ல உண்மையாவே நீங்க போய் பேசிடலாம். அடுத்த வாட்டி ட்ரெயின்ல போகும்போது இந்த வீடியோவை மறக்காம ப்ளே பண்ணி பாருங்க. அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது ஹிந்தி கத்துக்கணும்னு நினைச்சாங்கன்னா நம்ம சேனலை அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.